துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அப்பாடா, எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் வச்சாச்சு. இதெல்லாம் மறந்துட்டேனா இதெல்லாம் மறந்துட்டேனான்னு தெரியலையே. ஐயோ, இவர் வரத்துக்குள்ள எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துன்னு போய் வச்சிடணும். இல்லைன்னா இவர் வந்தானா லபலபன்னு கத்துவாரே. உளுந்தங்களி எடுத்து வச்சாச்சு. குழந்தைங்களுக்கு பழங்க வாங்கி வச்சாச்சு. பெரியவளுக்கும் சின்னவளுக்கும் தனித்தனியாக பழம் வாங்கி வச்சாச்சு. பெரியவளுக்கும் சின்னவளுக்கும் உளுந்தங்களியும் எடுத்து வச்சாச்சு. இன்னும் வேற என்ன இருக்கு? ஆ அவளுங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, அது என்னது அது? ஐயோ, கருப்பட்டி அல்வா, அதையும் எடுத்து வச்சாச்சு. வேற என்ன? ம், குங்குமப்பூ அனன்யாவுக்கு தான் முதல்ல கொடுக்கணும். மாப்பிள்ளை வேற கருப்பா இருக்காருல்ல, புள்ள கொஞ்சம் சிகப்பா வரட்டும். ஆனாலும் கருப்பா இருந்தாலும் என் வீட்டு மாப்பிள்ளை கலை தான். கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல. சரி, இருந்தாலும் குங்குமப்பூ வாங்கியாச்சு, அதை அனன்யாவுக்கு கொடுக்கலாம். ஆ, நிம்மிக்கு கொடுப்போம், ரெண்டு பேருக்கும் கொடுப்போமே. ஆ, குங்குமப்பூ எடுத்து வச்சாச்சு. இன்னும் வேற என்ன? ஆ, அதிரசமும் முறுக்கும் எடுத்து வச்சிருக்கேன். ஆ, ரித்துக்கு வேற அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு வெள்ளை அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும். ரித்துவுக்கு எடுத்து வச்சாச்சு. வேற என்ன வேற என்ன வேணும்? எல்லாம் எடுத்து வச்சுட்டேனா? என் பிள்ளைங்களுக்கு ரித்துவுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சரி, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. கிளம்ப வேண்டியதான் வேலை. இவர் எங்க போனாருன்னு தெரியலையே.
எங்கேயும் போல சாந்தி, உன் பின்னாடி தான் இருக்கேன்.
அட, நீங்க எப்பங்க வந்தீங்க?
ம், உளுந்தங்களின்னு ஸ்டார்ட் பண்ண பாரு, அப்பவே வந்துட்டேன் நான். அதான் பிள்ளைங்களுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டியே, இன்னும் என்ன ஒரு வாட்டி மனப்பாடம் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னும் என்ன எதனா மறந்துட்டியா?
இல்லைங்க, எல்லாம் மறந்தாம எடுத்து வச்சுட்டேனான்னு ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டேங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கணும் இல்லைங்க, அதனால தான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஆமா, நான் உங்ககிட்ட ரித்துக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேனே, அது வாங்கிட்டு வந்தீங்களா?
பால் சோறு அதனமா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், ரெடியா இருக்கு. எப்படி இங்கேயே சமைச்சு எடுத்துக்கிறியா இல்லை அங்கே போய் சமைச்சு கொடுக்கலாமா?
இல்லைங்க இல்லைங்க, இங்க சமைச்சு எடுத்துட்டா ஆறிடுங்க. நான் அங்கேயே அண்ணி வீட்டிலே போய் சமைச்சு ரித்து கொடுத்துக்கிறேங்க. அது இருக்கட்டும், அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம அங்க போய் சமைச்சுக்கலாம். நல்லா சூடா கொடுத்தாதான் குழந்தை நல்லா சாப்பிடுவா.
ம், அது சரி. ரித்துக்கு அனன்யாக்கு நிம்மிக்கு இதுதான் வேணும்னு பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டேன். நம்ம மாப்பிள்ளைங்க மூணு பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது எடுத்து வச்சியா?
அது எப்படிங்க, இவளுங்களை பார்த்துட்டு என் மாப்பிள்ளைங்களை விட்டுருவேனா? அப்படியெல்லாம் இல்லை. என் மாப்பிள்ளைங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். நாட்டுக்கோழி குழம்பு அடிச்சு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. நாட்டுக்கோழி குழம்பும் மீன் வறுவலும் மட்டன் தொக்குன்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க.
அது சரி, பரவாயில்லையே, மாப்பிள்ளைங்களுக்கு கூட எதுவும் விட்டு வைக்காம எல்லாத்தையும் செஞ்சுட்டு போல இருக்கே. ம் சரி, இப்போ முதல்ல எங்கே போகிறோம்? கார்த்திக் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறோமா இல்லை அருண் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறோமா?
முதல்ல நம்ம அருண் மாப்பிள்ளை வீட்டுக்கே போயிட்டு வந்துருவாங்க. ஏன்னா அருண் மாப்பிள்ளையும் நிம்மியும் பார்த்துட்டு, ரித்துவையும் அருண் மாப்பிள்ளையும் பார்த்துட்டு, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அங்கேயே நம்ம இருந்து செஞ்சு இஞ்சி கொடுத்துட்டு திரும்பி வரும்போது அனன்யாவையும் கார்த்திக் மாப்பிள்ளையும் பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையானதையும் கொடுத்து செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டு நம்ம இப்படி வீட்டுக்கு வந்துடலாம் பாருங்க. இதாங்க கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ம், நீ நல்லா தான் கணக்கு போடுற. உன் பொண்ணுங்க முதல்ல ஒன்று விடுறாங்களான்னு பாரு.
ம், அது என்னமோ சரிதாங்க. ஆனாலும் நிம்மிக்கிட்ட சொல்லணும், அனன்யாவை போய் பார்க்கணும் இல்லம்மா, தங்கச்சியை பார்த்தாகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நிம்மிக்கிட்ட இருந்து கிளம்பி வரணும்.
பார்ப்போம் எப்படி உன் பொண்ணுங்க விடுறாங்கன்னு பார்ப்போமே.
சரிம்மா, எல்லாம் எடுத்து வச்சாச்சுல, கிளம்பலாமா சாந்தி?
ஆமாங்க ஆமாங்க, சீக்கிரம் வாங்குங்க. போயிட்டு முதல்ல நிம்மி அருண் மாப்பிளையும் பார்க்கணும், அப்புறம் அரவிந்த் மாப்பிளையும் ரித்துவையும் பார்க்கணும். ரித்து வேற நிறமாசமா இருக்காங்க, அவளை போய் டக்குன்னு பார்க்கணும். வாங்க முதல்ல கிளம்புவோம்.
மா, நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேம்மா. நீ வந்தீன்னா உன்னை வண்டியில தூக்கி போட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான்.
உங்களுக்கு ரொம்ப தாங்க கொழுப்பு, என்னை வண்டியில தூக்கி போட்டு போவீங்களா? அது சரி போங்க.
<laughs> சும்மா சொன்னம்மா சாந்தி. வா வா, கோச்சிக்காது, வா வா போலாமா?
ம் சரிங்க போலாம். ஜனனி, அம்மா ஜனனி, ஆ வந்து வரேம்மா, சீக்கிரம் வாமா, நான் கிளம்பிட்டேன். கார்த்தி தம்பி ஆபீஸ்க்கு போயிட போறாரு, வாமா. வரேம்மா, வரேன் வரேன். அண்ணா இன்னைக்கு ஆபீஸ்க்கு போக மாட்டாங்கம்மா, வீட்டுல தான் இருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் போகணும் இல்லம்மா, புள்ளத்தாச்சி போனா பார்க்க போறோம், கொஞ்சம் சீக்கிரம் போனா தானே சரியா இருக்கும். வாமா. வந்துட்டேம்மா. ம் உள்ள வரலாமா? அட வாங்க வாங்க. என்ன சம்மந்தி எங்க வெளியில கிளம்பிட்டாப்புல இருக்கு? ம் ஆமா சம்மந்தி, வாங்கண்ணா வாங்க, நீங்க வந்து உட்காருங்க முதல்ல வாங்க.
ஆ இருக்கட்டும்மா.
என்ன சம்மந்தி எங்க வெளியில கிளம்புறீங்க போல இருக்கே, நாங்க வேற வந்து தொல்லை பண்ணிட்டோமோ? ஐயோ நீங்க வேற, அதெல்லாம் எதுவும் இல்ல, அங்கதான் கார்த்தி தம்பி வீட்டுக்கு தான் போகலான்னு. அனன்யாவை பார்க்கணும்ல, விஷயம் கேள்விப்பட்டு நான் அனன்யாவை பார்க்கவே இல்ல, அதான் சரி அனன்யா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாமேன்னு இருந்தோம். அட ஆமால, சரிங்க சம்மந்தி, அதுக்கு என்ன, அனன்யாவை வாங்க நம்ம எல்லாரும் ஒன்னாவே இப்ப பார்த்துட்டு வந்துருவோம். ஐயோ சம்மந்தி நீங்க வேற, வாங்க முதல்ல உட்காருங்க. வந்தவங்க நான் வேற நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன், உட்காருங்க. நான் இருங்க குடிக்க என்ன கொண்டு வரேன். வாங்க நான் உட்காருங்கண்ணா.
<laughs> அதெல்லாம் எதுவும் வேணாமா தங்கச்சி. எங்க என் மருமகளை ஆளை காணோம், மருமகளை கொஞ்சம் கூப்பிடுங்க.
மருமக உள்ளதான் கிளம்பிட்டே இருக்கா, வாடி வாடின்ற அப்போல இருந்து இன்னும் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இருங்க கூப்பிடுறேன். ஜனனி, ஜனனி இங்க வாமா, யார் வந்திருக்கா பாரு. யாருமா? ம் உள்ள இருந்தே கேளு, இங்க வாடி. இதோ வந்துட்டேம்மா. ஐ அத்தை மாமா, வாங்க அத்தை, வாங்க மாமா. எப்போ வந்தீங்க அத்தை? ம் நாங்க இப்பதான் வந்தோம் ஜனனி. வாங்க அத்தை, வாங்க வாங்க மாமா. என்ன மாமா நின்னுட்டே இருக்கீங்க, வாங்க உட்காருங்க. என்னம்மா அத்தையும் மாமாவும் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க? அம்மாடியோ உங்க அத்தையும் மாமாவும் நான் நிக்க வைக்கலாமா? அவங்கள உட்காருங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க தான் என் மருமகளை பார்த்த பிறகுதான் உட்காருவேன்னு நின்னுட்டு இருக்காங்க.
<laughs> அப்படிலாம் இல்லம்மா மருமகளே, உன்னை பார்க்க தான் வந்தோம். உன்னையும் பார்த்துட்டு சம்மந்தியும் பார்த்துட்டு விஷயத்த சொல்லிட்டு போலாமேன்னு வந்தோம்.
அத்தை வாங்க உட்காருங்க. மாமா உட்காருங்க மாமா. நீங்க மட்டும்தான் வந்தீங்களா அத்தை?
<laughs> ம் அது சரி, மருமக யாரை தேடுறான்னு நல்லா தெரியுதே. என்ன சுமதி சொல்லு.
ஆமாங்க, இருங்க சொல்றேன். அம்மாடி மருமகளே, உங்க அவரு வரல, உங்க அவரு ஆபீஸ்க்கு கிளம்பிட்டாரு. நாங்க உன்னை பார்த்துட்டோம், இந்த சம்மந்தியும் பார்த்துட்டு விஷயத்த சொல்லலாம் தான் வந்தோம். ஆமா மருமகளுக்கு என் பிள்ளைய பார்க்கணும்னு ஆசையா இருக்க போல இருக்கே. ம் போங்க அத்தை, நான் கேட்டேன் வரலையான்னு கேட்டேன் அத்தை. ரெண்டு நாள் ஆச்சு பார்த்து, அதான் வரலையான்னு கேட்டேன் அத்தை. அது சரிம்மா, இருங்க இருங்க கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணமே முடிஞ்சிடும். அப்ப நாள் முழுக்க உட்காந்து பாத்துக்கோங்க சரிங்களா? ம் ஆமா சம்மந்தி, நானும் சொல்லிட்டேன், ஆனாலும் தவிப்பு குறையில பாத்துக்கோங்க. ஆமா ஆமா சம்மந்தி, என் மருமக எப்ப எப்பன்னு இருக்கிறா, எங்க வீட்டுக்கு எப்ப ஓடி வரணும்னு இருக்கா, அப்படிதானம்மா?
ஆமா அத்தை, அப்புறம் எங்க அத்தையும் மாமாவையும் நான் தானே பாத்துக்கணும். இதோ சுஜியும் கிளம்பி அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்ப என் மாமியார் மாமனார் யார் பாக்குறது? நான் தானே பாக்கணும். அது சரிம்மா, மாமியார் மாமனார் பார்க்க போறேன்னு அம்மாவை விட்டுட்டு பத்தியா? அம்மா நான் அப்படியெல்லாம் விட மாட்டேம்மா. நான் போகும்போதே உங்களையும் கையோட கூட்டிட்டு போயிடுவேன். <laughs> அது சரி, விளையாட்டு பிள்ளையா இருக்காதம்மா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க மட்டும்தான் போகணும். ஐயா சம்மந்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவ கரெக்டா தான் சொல்றா. நாங்க இதெல்லாம் முன்னாடியே பேசிக்கிட்டோம். என் மருமக வீட்டுக்கு வரும்போது நீங்களும் வந்துடணும், பாத்துக்கோங்க. இனிமேல இங்க இருக்க கூடாது சொல்லிட்டேன். ஐயோ நீங்க வேற, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அம்மா தங்கச்சி, சுமதி சொல்றதம்மா கரெக்டு. நாங்கள் இதெல்லாம் முன்னாடியே பேசிட்டோம். என் மருமக வரும்போது என் தங்கச்சியும் கூடவே வந்துடணும். அப்படியெல்லாம் என் தங்கச்சி தனியாலாம் விட்டுட்டு போக முடியாதுமா, சொல்லிட்டேன். வரணும், நீ கூடவே வந்துடணும்.
ஐயோ இல்லண்ணா, அதெல்லாம் எதுக்கு? நான் வேணாம் வேண்டாம், இருக்கட்டும்ண்ணா. பொண்ணை கொடுத்த வீட்டுல நம்ம வந்து இருக்கிறது நல்லா இருக்காதுண்ணா, வேணாண்ணா.
நீ ஏம்மா பொண்ணு கொடுத்த வீடுன்னு நினைக்கிற? உன் அண்ணன் வீடு தானே? நான் உன் அண்ணன் தானே? அண்ணன் வீட்டில் வந்து இருக்கிறதுல தப்பு இல்லையே. என் தங்கச்சி நான் எப்படி விட்டுட்டு தனியாக இருக்க முடியும்? அப்படியெல்லாம் இருக்க முடியாதுமா. என் தங்கச்சி தனியாலாம் விட முடியாது. நீயும் எங்கள் வீட்டுக்கு தான் வர வரணும். வரலாம் இல்லை, வந்துடணும், அவ்வளோதான். நீ மாதிரி பேச்சே பேசக்கூடாது, பார்த்துக்க.
கேட்டீங்களா? உங்க அண்ணனே சொல்லிட்டாரு. அப்ப ஒழுங்கா வீட்டுக்கு வர வழியை பாருங்க, புரியுதுங்களா? இப்பவே எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கிற வழியை பாருங்க. <laughs> ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எனக்கு இப்படியெல்லாம் ஒரு உறவுமுறை இங்க கிடைக்கும்னு நான் நினைச்சு பார்க்கல. எல்லாமே அந்த கடவுளால எனக்கு எல்லாம் கிடைக்குது. ஐயோ நீங்க என்ன இதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். நாங்க பாருங்க விஷயத்த சொல்ல வந்துட்டு கம்முன்னு இருக்கோம். இங்க பாருங்க, பத்திரிக்கை அடிக்க போறோம். யாரு யார் பேராவது போடணுமா? உங்க உறவுக்காரங்க யார் பேராவது போடணுமா? அதை கேட்க தான் வந்தோம். இப்போ நாங்க நேரா பத்திரிக்கை அடிக்க தான் போயிட்டு இருக்கோம். அதான் நீங்களும் வரீங்களா இல்லை நீங்க சொல்றீங்களான்னு கேட்கலான்னு வந்தோம். சம்மந்தி, உங்களுக்கு என்னென்ன உறவோ அதுதான் என்னோட உறவுமே. எனக்கு என்ன தனிப்பட்ட எந்த உறவுமே கிடையாது. எந்த உறவுமே வேண்டாம். நாங்க கஷ்டத்துல இருக்கும் போதும் சரி, இப்ப வரைக்கும் சரி, எங்களை என்னன்னு கூட யாருமே கேட்கல. அவங்களெல்லாம் எனக்கு கூப்பிடவும் இஷ்டம் இல்லை. என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால அவங்களாம் யாரும் வேண்டாம். நீங்க நம்ம உறவு முறைகள் என்னவோ அவங்களுக்கே கொடுங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லை, அவங்க பேர்களே போடுங்க. எங்க வீட்டுல இருந்து நானும் ஜனனியும் மட்டும்தான், எங்களுக்கு வேற யாரும் கிடையாது.
அடே என்னம்மா தங்கச்சி, யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்ட? இப்போதானே சொன்னேன் அண்ணன் ஒருத்தன் நான் இருக்கேன்னு.
ம் ஆமாமா, என் அண்ணன் பேரை முன்னாடி போட்டுருங்க. என் அண்ணன் பேரையும் அண்ணி பேரும் முன்ன இருக்கணும் பத்திரிக்கையில, பாத்துக்கோங்க. ம் அதானே பார்த்தேன், எங்க அண்ணன் பேரை மட்டும் போடுன்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, அண்ணி பேரையும் சேர்த்துட்டீங்க. இல்லைன்னா ம் இப்ப சம்மந்தி சண்டைங்க பெருசா இருக்கும், பாத்துக்கோங்க. அது சரி, நான் எப்படி அண்ணியை விட்டுருவேன்? சரிங்க அண்ணி, அப்ப நாங்க பத்திரிக்கை அடிக்க கிளம்புறோம். அதான் கேட்டுட்டு போலாமே நம்ம வந்தோம். சரி வாங்க, நாங்களும் கார்ல தான் வந்திருக்கோம். கார்த்திகை வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்கீங்க, வாங்க. போற வழிதான், நானும் விட்டுட்டு போறேன், வாங்க. ஐயோ இல்ல இல்ல இருக்கட்டும், நீங்க போங்க. நீங்க பத்திரிக்கை அடிக்கிற வழியா வெளியில போறீங்க, எதுக்கு இடையில எங்களை? வேண்டாம் வேண்டாம், நீங்க போங்க.
அட வாமா தங்கச்சி, மருமகளே ரெடி ஆயிட்டியா? போலாமா?
ஓ நான் எப்போ ரெடி மாமா, போலாம். என் மருமகனா மருமகனா, வாங்க வாங்க கிளம்புவோம் போலாம்.
எங்க போனா இவன்? இவ்வளவு ரூம்லயே இருடி இறங்காதடின்னு சொன்னேன், அதுக்குள்ள கீழே வந்துட்டான். இவளை நான் என்னென்ன பண்றது? ம் இனிமே கயிறு போட்டு தான் கட்டி வைக்கணும் இவளை. அடி பூனைக்குட்டி, பூனைக்குட்டி எங்கடி இருக்கான்? எங்கேயாவது குரல் கொடுக்குறாளா பாத்தியா? எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு தெரியல. இவ்வளவு ஏய் எங்கடி இருக்கான் பூனைக்குட்டி? எங்கம்மா இருக்கான்?
என்னடி திரு திருன்னு முழிக்கிறேன்? ஏய், உன்னை நான் கீழே இறங்கக்கூடாதுன்னு சொன்னேன். எதுக்கு ரூம்ல இருந்து கீழே வந்த?
ஆ அது வந்து என்ன கேள்வி கேட்கறதுலாம் இருக்கட்டும், நீ தூங்கிட்டு தானே இருந்த, நீ எதுக்கு கீழே வந்த? எதுக்கு முழிச்ச? என்கிட்ட சொல்லாம நீ முழிக்கலாமா?
ஏண்டி, நான் உன்னை கேள்வி கேட்டான், நீ என்ன திருப்பி கேள்வி கேட்கற? என்ன சொன்ன? உன்கிட்ட சொல்லிட்டு முடிக்கணுமா? ஏய், கண்ணை திறந்து பக்கத்துல பாக்குறேன், ஆளை காணோண்டி, பதறி போய் தேடிக்கிட்டு வந்திருக்கேன்டி. ஆமா, யாரை கேட்டுடி நீ கீழே இறங்கி வந்த? நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? படிக்கட்டு இறங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? எதுக்கு கீழே வந்த? என்ன வேணும் உனக்கு? எது வந்தாலும் என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. என்ன வேணும் உனக்கு? எதுக்காக கீழே வந்த?
ஆ அது வந்து எதுக்கு வந்தேன்னா தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். அதான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேனா அதான்.
ம், இல்லையே, மொழி ஒன்றும் கரெக்டா இல்லையே, திருட்டு மொழி முழிக்கிறியே, என்னமோ வில்லத்தனம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏய், எதுக்கு கீழே வந்த? ஒழுங்கா சொல்லு, எதுக்கு கீழே வந்த?
இல்ல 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 தண்ணி குடிக்கலான்னு தான் வந்தேன், அதுக்கு தான் வந்தேனே.
தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். அது சரி சரி, உன் பின்னாடி என்னமோ ஒளிச்சு வச்சிருக்கியே, அது என்னதுமா? அது என்னது பொண்ணுக்குட்டி? மாமாக்கு காட்டு.
இல்லையா மேம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் என்ன ஒளிச்சு வச்சிருக்க போறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையா மேம்.
பூனைக்குட்டி, மாமாக்கு தெரியும் என் பூனைக்குட்டி எப்படின்னு. அது இப்ப திருட்டு பூனையா மாறிடுச்சுன்னு தெரியும். எங்க எடு, பின்னாடி என்ன வச்சிருக்கியோ அதை இப்ப எடுத்து மாமாக்கு காட்டு.
அது வந்து நான் காட்டுவேன், ஆனா நீ திட்டக்கூடாது சரியா?
ம், அப்ப என்னமோ பண்ணிருக்க. சரி சரி, நீ காட்டு. திட்டுறதா வேணாமான்னு அப்புறம் நான் சொல்றேன்டி, காட்டு.
நீ திட்ட மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் நான் காட்டுவேன்.
சரிடி, திட்டல, எடுத்து காட்டு, என்னன்னு நானும் பாக்குறேன். எடுடி.
அப்பதான் சரி, இரு காட்டுறேன். இந்தோ இதுதான்.
ம், கேக்கு. இந்த டைம்ல உனக்கு கேக்கு ஒண்ணு. சரி, அடுத்து இன்னும் என்னமோ வச்சிருக்கேன், அதை எடு.
இல்ல அவ்வளவுதான், இது மட்டும் தான் என் மேம், நான் வேற எதுவும் வச்சில்ல.
குட்டி, அதையும் எடு, அதையும் மாமா பாத்துடுறேன். எடுடி.
எடுக்கிறேன் இரு.
என்னடி இது?
இது ஒண்ணும் இல்லையா மேம், சின்ன பீஸ் சாக்லேட், அவ்வளவுதான்.
இது சின்ன பீஸு. அடியே ஒண்ணு. சரி, இது போகட்டும். இன்னும் என்னமோ வச்சிருக்க பார், அதை எடு. அது என்னன்னு பார்க்கணும், எடு.
மேம் இது மட்டும் போதும், விட்டுறேன். அதிகமா காட்டணும் வேணாம், விட்டுறேன்.
ம், இல்ல இல்ல, அதையும் காமி, அதையும் பார்த்துட்டு என்னன்னு அப்புறமும் உனக்கு வச்சிருக்கேன்டி. காட்டு காட்டு பொண்ணு குட்டி, அது என்னன்னு அதையும் காட்டுடி மாமாக்கு. எடுடி.
நீ ரொம்ப மோசம் தெரியுமா என் மேம், உனக்கு என் மேல பாசமே இல்லை.
ம், பாசம் தானே? ஆமாமா, இப்ப எனக்கு உன் மேல பாசம் இல்ல தாண்டி. நீ முதல்ல பின்னாடி வச்சிருக்க எடு. நீ என்ன ஆக்ட் கொடுத்தாலும் சரி, நான் மாற மாட்டேன். அதையும் எடு. எடுடி பொண்ணுக்குட்டி, எடுடி.
ஐயோ மேம் விட்டுடு.
அதெல்லாம் விட முடியாது, அதையும் எடு. என்னன்னு அதையும் பாத்துறேன் மாமா. எடுடி.
இரு எடுக்கிறேன்.
அடியே பூனைக்குட்டி, என்னடி நடக்குது இங்க? ஆமா என்னடி இதெல்லாம்?
ஆ ஒன்றும் இல்லையா மாம்ஸ், சும்மா நான் கொஞ்சமா சாப்பிட்றதுக்காக ஒரு பீஸ் கேக்கும் ஒரு சின்னோண்டு பீஸ் சாக்லேட்டும் கொஞ்சமா ஐஸ்கிரீம், அவ்வளோதான் என் மாம்ஸ்.
என்னடி சொன்ன? ஒரு பீஸ் கேக்கு. ம் பீஸு பெருசா போட்டுட்டு வந்திருக்கியே, அது போகட்டும். இது என்னது? சின்னோண்டு சாக்லேட்டு. ஆ ஏண்டி ஒரு ஃபுல் சாக்லேட்டை கையில வச்சுக்கிட்டு சின்னோண்டு பீஸ் சாக்லேட்டை நான் சொல்றேன், அது கூட போகட்டும். அது என்னது? மூணு ஃப்ளேவர்ல மூணு ஐஸ்கிரீம், கொஞ்சோண்டு ஐஸ்கிரீம். ஆ ஏண்டி என்னடி நடக்குதுங்க?
என்ன அதான் சொன்னல, ஏதோ கொஞ்சமா சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சிருக்கேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட. நான் இன்னும் ஒரு வாய் கூட வச்சு சாப்பிடல தெரியுமா?
நல்ல வேலை அதுக்குள்ள நான் வந்திருக்கேன். ஆமா என்னடி வேலை இதெல்லாம்? ஏய் இதுக்குதான் என்ன சீக்கிரம் தூங்க வச்சியாடி?
ம் ஆமா, பின்ன என்ன, நீயும் ஏதோ எடுத்து வந்து தர மாட்டேங்கிற. எனக்கு வாமிட் எடுத்து வாமிட் எடுத்து வாயெல்லாம் ரொம்ப கசப்பா இருக்கு. அதான் தித்திப்பா எதனா சாப்பிடணும் போல இருந்துச்சு. ம் அப்பவே பார்த்தேன் ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் இருந்துச்சா, என் கண்ணு வேற இது மேலே குறுக்குறுன்னு இருந்துச்சா, அதான் நீங்களாம் எப்போ தூங்குவீங்கன்னு பார்த்தேன். அதே மாதிரி தூங்கிட்டீங்க. வந்து சாப்பிடலான்னு பார்த்தா அதுக்குள்ள முழிச்சிட்டேன் நீனு. போயா மாம்ஸ்.
ஏண்டி இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கியே, அம்மா பார்த்தாங்கன்னா என்னடி ஆகுது? ஏய் உன்னை மட்டும் இல்லை என்னையும் சேர்த்து திட்டு வாங்குடி.
இல்ல இல்ல அப்பயே பார்த்துட்டேன், அத்தை நல்லா கொரட்டை அடிச்சு தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு வந்து தான் ஃப்ரிட்ஜே ஓப்பன் பண்ணேன். அதெல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நீ வந்துட்ட. ஐயோ மாம்ஸ், இதுல இருந்து கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டா
அடி பூனைக்குட்டி இங்க வாங்க.
வந்தா திட்ட மாட்டேல்ல.
ஐயோ ஐயோ இல்லை நான் மட்டும் இவங்களை நாங்க திட்டி கிழிச்சிட்டோம். ம் ம் எத்தனை வாட்டி இவங்களை திட்டிருக்கேன்? இங்க வாடி. அடி பூனை இங்க வாடி. அடி பூனைக்குட்டி என்னம்மா இதெல்லாம்? ம் ஏய் நீ பண்றதெல்லாம் சரியாடி?
அப்புறம் என்ன, எனக்கும் பசிக்கும்ல.
அடி உனக்கு பசிக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக இதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லடி பூனைக்குட்டி, இதெல்லாம் கெடுதல்மா. இதெல்லாம் சாப்பிட்டா உனக்கு சளி பிடிக்கும், அதனால பாப்பாவுக்கும் அஃபெக்ட் ஆகும். பாரு இது சாப்பிட்றதுனால ரெண்டு பேருக்கும் அஃபெக்ட் ஆகும். இதெல்லாம் வேணாண்டி, எடுத்து தூர போட்டுட்டு நீ போய் உட்காரு, மாமா உனக்கு இதெல்லாம் செஞ்சு கொண்டு வரேன், சரியாடி?
இல்ல இல்ல இதெல்லாம் கெடுதல் கிடையாது. இப்பதான் சொன்னாங்க இதெல்லாம் உடம்புக்கு நல்லதுன்னு, அதனால இதை சாப்பிடலாம். நீ நேத்து டாக்டர் கிட்ட போகும்போது உள்ள வரலல்ல, டாக்டர் சொன்னாங்க உனக்கு தித்திப்பா எதனா சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இது மாதிரி சாப்பிடு அப்படின்னு டாக்டர் சொல்லிதான் அமிச்சாங்க. அதனாலதான் மேம் கொஞ்சமா சாக்லேட்டு, கொஞ்சமா கேக்கு, கொஞ்சமா ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்.
<laughs> அடியோ பூனைக்குட்டி, இங்க பார், இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன் உதட பிடிச்சி கடிச்சிருவேண்டி.
என்ன இப்போ இப்படிலாம் சொல்லாத. போ. ஐயோ மாம்ஸ், அத்தை எந்த வரத்துக்குள்ளார நான் இதுலேருந்து கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ். என் மாம்ஸ் இல்லை, இங்கே பாரு, நான் உன் செல்லம் இல்லை, உன் பட்டு இல்லை, உன் லட்டு இல்லை, நான் உன்னோட பூனைக்குட்டி இல்லை, அதுக்காக மட்டும் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன். ப்ளீஸ் என் மாம்ஸ்.
பூனைக்குட்டி, மாமா சொன்னா கேட்கணும். இதெல்லாம் வேணானா வேணாம், சொல்றது கேளு. இது எதுவுமே வேண்டாம், இதெல்லாம் தூக்கி தூர போடு. நாளையிலேருந்து ஃப்ரிட்ஜில் எதுவுமே இருக்காது, நீ வேணா பார்த்துக்கிட்டே இருடி. அப்படி திருட்டு பூனையை வளர்த்துட்டு இருக்கேன் நான். ம் எல்லாரையும் தூங்க வச்சுட்டு திருட்டு பூனை நைஸா ஃப்ரிட்ஜை வந்து மேயுது. ம் நாளையிலேருந்து ஃப்ரிட்ஜை திறந்து பாரு, எம்டியா இருக்கும்.
ஐயோ மாம்ஸ், நாளையிலேருந்து வேணா நீ எம்டியாக வச்சுக்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும். இதுவும் இன்னும் கொஞ்சோண்டு ஃப்ரிட்ஜில் இருக்கு, அதுவும் சாப்பிட்டுக்கிறேனே. Please please please.
D பூனைக்குட்டி, உன்னை இதையே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ இது இல்லாம இன்னும் ஃப்ரிட்ஜில் இருக்கிறத வேற எடுத்து சாப்பிட போறேன்ற. உன்னை என்ன பண்ண போறேன் பார்த்துக்கிட்டே இரேன்.
ம் போ என் மாம்ஸ். மாம்ஸ் கொஞ்சமாக சாப்பிட்றேனே. வாமிட் எடுத்து வாமிட் எடுத்து வாயெல்லாம் கசப்பாக இருக்கு. ப்ளீஸ் தித்திப்புக்காக கொஞ்சமாக லைட்டாக நக்கிக்கிட்டா.
ம் அடி பூனைக்குட்டி, முடியாதுன்னா முடியாது. இங்க பாரு, என் பூனைக்குட்டிக்கும் எதுவும் ஆகக்கூடாது, என் குட்டி பூனைக்குட்டிக்கும் எதுவும் ஆகக்கூடாது. அப்படின்னா இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் தூக்கி தூர போடு. மாமா உனக்கு சூப்பரா இதெல்லாம் செஞ்சு கொண்டு வரேன், ஓகேவா? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, மாமா உடனே செஞ்சு கொண்டு வரேன். சொல்லுடி செல்ல குட்டி.
எனக்கு தித்திப்பா தான் எதுனா சாப்பிடணும் போல இருக்கு. நீ தித்திப்பா என்ன செய்வ?
ஸ்வீட்டா சாப்பிடணும், அவ்வளவுதானே. வீடு. இப்ப மாமா அஞ்சே நிமிஷத்துல என் சொல்ல குட்டி என் பூனை குட்டிக்கு கேசரி செஞ்சு தரட்டுமா?
ஐ கேசரி, ம் அது கூட நல்லா தான் இருக்கும் மேம். சரி சரி, நான் கேசரி சாப்பிட்டுக்கிறேன். இது எது வேணாம் எனக்கு. ஆ, கேசரி கூட பாயாசமும் செஞ்சு தரியா? எனக்கு அது குடிக்கணும் போல இருக்கு, செஞ்சு தரியா?
<laughs> அவ்வளவுதாண்டி என் பூனை குட்டி, இப்போ உடனே செஞ்சு தர மாமா, ஓகேவா? இப்போ நம்ம ரெண்டு பேரும் கிச்சனுக்கு போயிட்டு கேசரியும் செய்யறோம், பாயாசமும் செய்யறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒட்டி விட்டு சாப்பிடுறோம், சரியாடி?
எல்லாம் சரிதான் என் மாம்ஸ். ஆனா நீ எதுக்கு செய்யற? வேண்டாம் வேண்டாம், அத்தை தூங்கி எழுந்துருக்கட்டும், அப்புறமா அத்தை கிட்ட கேட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சரியா?
<laughs> ஏண்டி பயமா இருக்கா? இவன் எப்படி செய்வானோன்னு கொஞ்சம் பயமா இருக்கோ?
ஆச்சே அப்படிலாம் இல்லை, ஆனா அப்படிதான் என் மாம்ஸ்.
அடி பூனைக்குட்டி, இது வரைக்கும் மாமா சமையல சாப்பிட்டது இல்லைல்ல. வா, ஸ்டார்டிங்கு ஸ்வீட்ல ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் போக போக மேடம்க்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லுங்க, மெனு கொடுங்க. சார் உடனே செஞ்சு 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 கொடுத்து அசத்திரண்டி என் பூனைக்குட்டிய. வாடி என் சொல்ல குட்டி. ஏய் பூனைக்குட்டி, அதான் ஸ்வீட் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டல மாமா, அப்புறம் என்னடி இதெல்லாம் கையில வச்சுட்டு இருக்கேன்? எங்க அதெல்லாம் கொண்டு போய் ஓர வச்சுட்டு வாங்க பார்க்கலாம்.
ஆ இல்லை என் மாம்ஸ், இங்க பாரு, நீ நல்லா யோசிச்சுக்க. நீ ஸ்வீட் செஞ்சிருவியா? உன்னால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதுவே கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுக்கிறேனே, ப்ளீஸ்.
அடி பூனைக்குட்டி.
சரி சரி, வச்சிடுறேன், ஓர வச்சிடுறேன், ஓகேவா?
ஓய் என்னடி பூனை குட்டி, அங்க என்ன ஒரு ஏக்கமான பார்வை? இங்க பார், இனிமே அதை பார்க்க கூட கூடாது. இங்க பாருடி, குழந்தை பிறந்தாலும் அது பக்கம் கூட போக கூடாது, புரியுதா? இனிமே ஃப்ரிட்ஜை காலி பண்ணி தான் வைக்க போறேன் பாரு. திருட்டு பூனை அடிய பூனை குட்டி, என்ன பாருடி.
போ, நான் இவ்வளோ நாள் உன்னை ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது நீ நல்லவன்லாம் கிடையாது, மோசமானவன், ரொம்ப கெட்டவன், வில்லன். நீ இருக்கிறதுல பெரிய வில்லன்டா நீனு. போடா.
அடிய பூனைக்குட்டி, என் பூனைக்குட்டிக்கு கோவத்தை பாரு. அவளுக்கு உள்ளதெல்லாம் பிடுங்கி வச்சிட்டேன்னு எவ்வளவு கோவம். இருடி, மாமா கொஞ்ச நேரத்துல ஸ்வீட் செஞ்சு தரேன், அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு மாமா கை பக்கம் எப்படி இருந்ததுன்னு. லவ் you என் சொல்லு குட்டி.
ஒன்றும் கொஞ்சம் வேணாம், போ, போய் சீக்கிரமா ஸ்வீட் செய், எனக்கு பசிக்குது, சீக்கிரமா சாப்பிடணும், போ செய்.
அவ்வளவுதானடி என் சொல்லுமே. இதோ அஞ்சு நிமிஷம் மாமா அப்படிங்கிறதுக்குள்ள பொட்டு பொட்டு பொட்டுன்னு செஞ்சிடறேன்டி. என் பூனைக்குட்டிக்காக டப்பு டப்புன்னு செஞ்சிடறேன், சரியா?
ம் சரி சரி, சீக்கிரமா செஞ்சு கொடு, ரொம்ப பசிக்குது. நான் சாப்பாடு சரியா சாப்பிடல, வாய் கசப்பா இருந்துதான் அதனால சாப்பிடல. சீக்கிரமா செஞ்சு கொடு.
அச்சோ என் செல்லமே, இருமா இருமா, ரெண்டே நிமிஷமா மாமா செஞ்சிடறேன், சரியா? நீங்க இப்படி ஓரமா நினைப்பீங்களா, மாமா கடகடன்னு செஞ்சிடறேன், சரியா? கேஸ் பக்கத்துல வராத, என் பொண்ணு குட்டிக்கு வேர்த்துரும், அப்புறம் குட்டி பொண்ணு குட்டிக்கும் வேர்த்துரும், அதனால கொஞ்சம் தள்ளியே இருங்க.
ம் சரியா மேம், சீக்கிரமா செய்யு.
ம் சரிடி என் பொண்ணு குட்டி.
ம், அழகண்டா நீனு. ம் லவ் you ma'am.
நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன். உன்னால் தானே நானே வாழ்கிறேன். அது இந்நேரம் கிடைக்கிற போது ஒரு ஏக்கம் நெஞ்சில் ஏது. இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது.
ஓய் பூனைக்குட்டி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மேடம் வரீங்களா, சாப்பிடலாமா?
ஐயோ மேம், அதுக்குள்ள ரெடி பண்ணிட்டியா?
ம் ஆமா, நான் தான் ஷெஃப் அருணாச்சு, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். வாடி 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 என் பூனைக்குட்டி, ஓடியங்க ஓடியங்க ஓடியங்க. என்னடி சாப்பிட்றியா?
ம் வேண்டாம்.
ஏன்டி இவ்வளவு நேரம் பசிக்குதுன்னு சொன்னா இப்ப வேண்டாங்கிற?
ம் நானே சாப்பிட மாட்டேன், நீ தான் ஊட்டி விடணும். ஊட்டி விடியா மேம்? எனக்கு நீயும் கையால எடுத்து ஊட்டி விடு.
அவ்வளவுதானடி என் பூனைக்குட்டி, இதோ இப்பவே செஞ்சிடறேன். அடி பூனைக்குட்டி, ஆ சொல்லுங்க.
<laughs> ம் ஆ
ஏய் எப்படி இருக்கு பூனைக்குட்டி?
ஐயோ மேம், செம்ம சூப்பராக செஞ்சிருக்க, செம்ம டேஸ்டியா. நானும் அத்தெல்லாம் செஞ்சா கூட இந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குமான்னு தெரியல, ஆனா நீ இவ்வளோ டேஸ்டா செஞ்சிருக்க, எப்படியா மேம்?
ம் எப்படின்னா என் பூனைக்குட்டியை மனசுல நினைச்சுக்கிட்டே செஞ்சனா, அதுவும் அவளுக்காக செஞ்சனா, அதுக்கு மட்டும் இல்ல அவ வயிற்றுல இருக்கிற என் குட்டி பூனைக்குட்டிக்காகவும் சேர்த்து செஞ்ச பாரு, அதனால இவ்வளவு டேஸ்டா இருக்குடி. சரி பொய் சொல்லாம சொல்லு, உண்மையா டேஸ்டா இருந்தது?
மேம் சீரியஸாக சொல்கிறேன், செம்ம டேஸ்டாக இருந்தது. நல்ல வேலை நான் இதை மிஸ் பண்ண பார்த்துருந்தேன். சாக்லேட்டை ஐஸ்கிரீமை தின்னு அதில் வயிற்று ரொப்பியிருப்பேன். நல்ல வேலை நீ செஞ்சு கொடுத்ததை சாப்பிட்டோன்னே செம்ம டேஸ்டாக இருக்கியா.
ஐயோ மாம்ஸ், நான் எது கேட்டாலும் செய்வியா?
என்னடி பொண்ணு குட்டி இப்படி கேட்டுட்டேன்? என்ன வேணும்னு கேளுடி, எது வந்தாலும் மாமா செய்வேன். என்ன வேணும்டி?
எனக்கு எதுவுமே வேணாம் என் மாம்ஸ். நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீ ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யும்போது எனக்கு எப்படி இது வேணும் அது வேணும்னு கேட்க தோணும். எனக்கு எதுவுமே வேணாம், நீ சொல்றபடியே கேட்டு நடந்துக்கிறேன், சரியா? லவ் you moms.
Love you பொண்ணு குட்டி, எப்பவுமே சமத்தா இப்படியே இருடி, நல்லா இருக்கு சரியா? இனிமே ஐஸ்கிரீமு கேக்கு சாக்லேட்டுன்னு அது பக்கமே போயிடக்கூடாது. உனக்கு என்ன வேணுமோ மாமா கிட்ட கேளு, மாமா செஞ்சு தரேன் சரியாடி?
அப்ப நீ ஆஃபீஸ்க்கு போலியா?
நம்ம ஆஃபீஸ் தானடி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எப்போ வேணாலும் போய்க்கலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எனக்கு முதல்ல என் பொண்ணுக்குட்டியை பார்க்கணும். என் குட்டி பொண்ணுக்குட்டி வர வரைக்கும் என் பொண்ணுக்குட்டியை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். அப்புறம் குட்டி பொண்ணுக்குட்டி வந்ததும் குட்டி பொண்ணுக்குட்டி என் பொண்ணுக்குட்டியை பார்த்துக்கும். என் பொண்ணுக்குட்டிக்கு இப்போ நான் வேணும்ல, பக்கத்துலேயே இருக்கணும்ல, அதுக்காக தான் மாமா போல போதுமாடி.
ம், நீ என் பக்கத்துல இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா மாம்ஸ்? என் கூடவே இரு.
அதுக்கு என்னடி என் செல்லுமே, மாமா எப்பவுமே உன் கூடவே இருப்பேன் போதுமா? மாமா உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்டி. என் பொண்ணுக்குட்டியை ரொம்பவும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், ரொம்ப பத்திரமும் பார்த்துக்கணும்.
இந்த மனசு நஞ்ச நிலந்தா வந்து விழுந்த நல்ல வேததான் சந்திரனத்தான் சாட்சியும் வச்சு அம்மம்மா என்னைத்தான் ஆசைகளில் நீராட்டும்.
எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும். உனக்காக மச்சான் காத்திருப்பேன், வரங்காமே கண்ணை முழிச்சிருப்பேன்.
Hi dears,
Hi friends, good afternoon பா.
இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ரதி சிஸ்டருக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Rathi sister.
I wish you minimum happy returns of the day Rathi sister.
Rathi sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்றவங்க, திருமண நாள் செலிப்ரேட் பண்றவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நான் போஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன், துளித்துளியா சீரிஸ் வந்து முடிக்க போறேன்னு சொல்லிட்டு. நீங்கள் கமெண்ட்ஸும் சொல்லியிருந்தீங்க முடிக்காதீங்க முடிக்காதீங்கன்னுட்டு. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது என்னன்னா இப்போ கண்ணாமூச்சி சீரீஸ்க்கும் துளி துளியா சீரீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா வியூஸ் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. துளி துளியா சீரீஸ்க்கு வியூஸ் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னா அதிகபட்சம் பர் டேக்கு maximum three thousand three five அப்படி தான் போயிட்டுருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துருப்பீங்க, seven thousand five hundred subscribers இருக்காங்க. பட் வியூஸ் என்னமோ த்ரீ டூ த்ரீ ஃபைவ், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் இல்லையா, ஒரு டூ டேஸ் கழிச்சு தான் ஃபைவ் தௌசண்ட் வருது. ஸோ பாக்கி two thousand five hundred subscribers அதை பார்க்கறதே இல்லை. அதனால தான், ஏன்னா வியூஸ் ரொம்ப டவுன் ஆகிட்டே போகுதுன்னும் போது நான் அதை எஃபெக்ட் போட்டு எடுத்து போடுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா?
இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாமூச்சிக்கு காட்டுற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ துளி துளியாய்க்கு வந்து கம்மி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதான் ஃபேக்டும் கூட கம்மி ஆயிடுச்சு. ஒரு வேளை ஸ்டோரி பிடிக்கலையா இல்லை என்னன்னு எனக்கும் தெரியல. அதனால தான் நம்ம சீரியஸை வந்து முடிச்சிடலாம், maximum three hundred three hundred எபிசோட்ஸோட முடிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வியூஸ் கம்மியாகுதுன்னும் போது நம்ம அதுக்கு எஃபெக்ட் கொடுக்கறது பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதனால தான் நான் த்ரீ ஹண்ட்ரட் எபிசோட்ஸோட முடிச்சிடலான்ட்டு இருக்கேன் நான். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னடா நம்ம கேட்குறோம் ஆனால் இவங்க அதையும் மீறி முடிக்கிறேன்றாங்களேன்னு மட்டும் யாரும் இதுவாக எடுத்துக்காதீங்க. வியூஸ் போகலம்மா, வியூஸ் போகாததுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அந்த சீரீஸை முடிச்சிட்டா எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிடும். அப்புறம் ரெண்டு சீரீஸ் தானே, அந்த ரெண்டு சீரீஸை நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன். ஃப்யூச்சரில் வேணும்னா நான் புதிய புது சீரீஸ்க்கு நான் ஐடியா பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போதைக்கு புது சீரீஸ்க்கு எனக்கு எந்த ஐடியாவுமே கிடையாது. ஏன்னா மூணு சீரீஸை கையில் எடுத்துக்கிட்டு என்னால் கொண்டு வர முடியல. இப்போ நம்ம போட்டாலும் ஒரு வீடியோ போட்டாலும் ஒழுங்காக போடணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நம்ம எடுத்துக்கிட்டு அதை நம்ம போடணுன்னும் போது எனக்கு டைம் பத்த மாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஃப்யூச்சரில் புது சீரீஸை கண்டிப்பாக கொண்டு வரேன், ஓகேங்களா? இப்போ துளி துளியாக வந்து த்ரீ ஹண்ட்ரட் எபிசோட்ஸோட முடிக்கிறேன்.
புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம முடிக்காதுன்னு சொல்லியும் இவங்க முடிக்கிறாங்களே அப்படின்னு மட்டும் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? Okay dears, bye.
Bye friends.